ஏ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா pirandai pirandai thuvaiyal. பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்தியா மற்றும் ஸ்ரீலங்காவில் தான் அதிகமாகவே கிடைக்குது. இது இது வந்து ஒரு நல்ல மூலிகை தாவரம். நம்ம இதை வந்து இன்றைக்கி துவையல் பண்ண போகிறோம். இதோட மூலிகை குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் மூலம், வாயு போக்குது, எலும்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணுது. ஸோ நிறைய மூலிகை குணம் இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட மருத்துவ குணம் என்னென்னு தெரியும். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா pirandai. இதை வச்சு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இது வந்து உடம்புக்கு நல்லது. இது இந்த மாதிரி காட்டு சைடில் தான் நிறைய கிடைக்குது. இப்போ உள்ளே கிடைக்கல. நிறைய இடத்துல பார்த்தேன், உள்ளே போக முடியல. இங்கே கொஞ்சம் ஓரமாகவே நின்னதுனால பறிச்சிட்டேன். இது பார்த்திங்கன்னா செடிகளோட பின்னி பிணைஞ்சு தான் இருக்கும். நார்மலாக பார்த்தா உங்களுக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஜூம் பண்ணி எனக்கு இப்படி இருக்கும். செடியோட பிணைஞ்சு தான் இருக்கும். சின்ன சின்ன செடிங்களோட அப்படியே அட்டாச் ஆகி இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா அதோட சைடில் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து அப்படியே பிடிச்சிக்கும் அந்த செடியை. ஸோ அடிப்பகுதியை வந்து இதில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நார் நாராக வரும். ஏன்னா ரஃப்பாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி மொனா பகுதியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு நார் நாராக இருக்காது அந்த துவையில. அது சாப்பிட்டா உடம்பு.
ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கணும். கடுகு போடுறேன், மிளகா, மிளகு, புளி கொஞ்சம் போடுறேன். pirandai வந்து பார்த்திங்கன்னா ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல அதிகமாக வளராது. அதே மாதிரி சிட்டிக்குள்ளேயும் நிறைய இருக்காது. கிராமத்து சைடில் அவுட்டரில் எங்கேயாவது கிடைக்கும். அதே மாதிரி இது செடியாக தனியாக வளராது. ஒரு மரமோ இல்லை வேறு ஏதாவது செடியை அதிலே படரும். இது பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா தெரியவே தெரியாது இது இருக்கிறதே. ஏன்னா இது வந்து இருக்கிறதும் பச்சை கலரில் இருக்குது, செடியும் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். இது இருக்கிறதே தெரியாது ஆக்சுவலாக.
கொஞ்சம் இது கலர் நல்லா மாறுற வரையும் கொஞ்சம் வதக்கணும். அடுப்பை வந்து லைட்டாக வச்சுக்கோங்க. லைட்டாக வச்சுட்டு பண்ணுங்கள். உப்பு வந்து நான் கொஞ்சமாக தான் போடுறேன். இதுக்கு இன்னொரு பேர் ஒன்று சொல்லுவாங்க, வஜ்ரவல்லின்னு சொல்லுவாங்க. எலும்பெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணுதுங்கிறதுனால அப்படி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் கண்டிப்பாக மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆகும் மோஸ்ட்லி இது செய்கிறதுக்கு, ரொம்ப நேரம் எடுக்காது. கலர் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பாருங்கள், பச்சை கலர்லேருந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலர் ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். இப்போ மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன், அரைச்சிக்கலாம் நம்ம. நல்லா மையாக அரைஞ்சிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். துவையல் ரெடி. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்குது. இது வந்து pirandai துவையல்னால் பிரண்டை போட்ட மாதிரியே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் புளி போட்டிருக்கிறதுனால, மிளகா போட்டிருக்கிறதுனால அந்த டேஸ்ட்டு தான் இருக்கே தவிர இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஏதோ ஒரு மூலிகையை சேர்த்து நம்ம அரைச்ச மாதிரியே இல்லை. இதை நீங்கள் ஒரு மாதம் வரையும் வச்சு கூட சாப்பிட்லாம். ஊறுகாய் மாதிரி தான் இது ஆக்சுவலாக. அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இது ஊறுகாய் மாதிரி தான். நீங்கள் அழகாக வச்சு சாப்பிட்லாம். எந்த ஒரு கைப்படாமல் ஆனால் யூஸ் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். அந்த டைமுக்கு எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டில் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். பிரண்டை எங்கேயாவது தான் கிடைக்கும். கிடைக்கிற நேரத்தில் எடுத்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம UTHAVAKARAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். Thank you.